அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அன்பிற்குரியவர்களே, மூன்று கைகள் இருக்கிறது. அல் ஐதி சலாசத்துன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூன்று கைகள் இருக்கிறது. யதுல்லாஹில் உல்யா, ஒன்று அல்லாஹுடைய கை, அது உயர்ந்து இருக்கிறது. அல்லாஹுடைய வல்லமை, அல்லாஹுடைய குதிரத்து, அல்லாஹுடைய சக்தியை அது உயர் உணர்த்துது. அதுதான் ஆக உன்னதமானது, உயர்வா இருக்குது. இரண்டாவது எதில் முஅத்தி தலீஹா அல்லத்தி தலீஹா, அதற்கு அடுத்து வரக்கூடிய கை இது, இதுதான் கொடுக்கக்கூடிய கை, இதுதான் பிற மனிதர்களுக்கு வழங்கக்கூடிய கை, இது அல்லாஹுடைய கைக்கு அடுத்து இருக்கிறதுன்னு சொல்லி தர்மம் செய்வதனுடைய சிறப்பை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய கை எது சுஃப்லா, தாழ்ந்து இருக்கிறது. அது யாசகம் கேட்கக்கூடிய கை, அது யாசகம் வாங்கக்கூடிய கை, அது தாழ்ந்து இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக நம்முடைய கை எதில் இந்த நடுவில் இருக்கக்கூடிய அல்லாஹுடைய கைக்கு அடுத்து இருக்கக்கூடிய கையா இருக்கணும். எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ்ல சொல்லுவாங்க, நீ உன்னுடைய மனம் தர்மம் செய்யி அல்லது செய்யாதன்னு சொல்லி உனக்கு தேவையானது போக மீதம் இருக்கிறத செய்யி செய்யாதன்னு சொன்னா உன்னுடைய உள்ளத்திற்கு உன்னுடைய ஏவலுக்கு மாற்றம் செய்யும் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அன்பிற்குரியவர்களே, நமது கை அல்லாஹுவின் கைக்கு பக்கத்துல இருக்கணும். ஆக தாழ்ந்த இடத்துக்கு போயிடக்கூடாதுங்கிறதுல எப்பவும் கவனமா இருக்கணும். அதற்கான வழிகளையும் ஆராயணும், அதற்கான பொருளாதார தேடல்கள்ல இருக்கணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய கையையும் உயர்ந்த கைக்கு அருகில் இருக்கக்கூடிய அற்புத கையாக்கி வைப்பானாக. மூன்று கையில் நீங்கள் எந்த கை என்பதை விளங்குங்கள். அல்லாஹ் அருள் புரியட்டும்.